Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம June twenty five and twenty சிக்ஸ்க்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இதனுடைய விளக்கம், புறத்தை தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும் ஏற்படும் அது போல அகத்தை தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். நம்ம புறம் தூய்மையா விளங்கணும் அப்படின்னா அது எது யாருனால ஏற்படும் அப்படின்னா நீரினால ஏற்படும். இதே நம்ம அகம் தூய்மையாக விளங்கணும் அப்படின்னா தூய்மையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா வாய்மை. அந்த உண்மை இருந்தா நம்ம அகம் வந்து தூய்மையா இருக்கும் அப்படிங்கறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். பஜன் கவர் பஜன் கவர் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஆர்ச்சரி பிளேயர். ஸோ இவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாரிஸ்ல நடக்கிற ஒலிம்பிக்ஸ்க்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் தாய்லாந்து. தாய்லாந்து வந்து ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னா சேம் செக்ஸ் மேரேஜை அலோ பண்ண ஃபர்ஸ்ட் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரியா யார் இருக்காங்க அப்படின்னா தாய்லாந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next most expensive city in India. இந்தியால வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் சிட்டி அப்படின்னா அது வந்து மும்பை. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க மும்பை. இதே மும்பை வந்து வேர்ல்டு லெவல்ல ஒன் தேர்ட்டி சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next world refugee day. June டுவெண்ட்டியை வந்து நம்ம வேர்ல்டு ரெஃப்யூஜி டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த வருஷத்துக்கான வேர்ல்டு ரெஃப்யூஜி டேவுக்கான தீம் என்ன அப்படின்னா சாலிடரிட்டி வித் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். எந்த எந்த கண்ட்ரியில அதிகமான ரெஃப்யூஜிஸ் பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா ஈரான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Jaishankar, principal chief accountant of Tamil Nadu. தமிழ்நாட்டுடைய பிரின்சிபல் சீஃப் அக்கௌண்டன்டா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா ஜெயசங்கர் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஆனுவலா இது வந்து ஒரு ஆனுவல் ரெஃபரன்ஸ் புக். வருஷம் வருஷம் இதெல்லாம் நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஃபரன்ஸ்க்காக நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு புக்கு தான் வந்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். என்னென்ன ரெக்கார்ட்ஸ் என்னென்ன வந்து இந்தியால பப்ளிஷ் பண்ணிருக்காங்களோ, இந்தியன்ஸ் வந்து என்னென்ன வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நடத்திருக்காங்களோ அது எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணி ஆனுவலா ஆனுவலா அது எல்லாத்தையுமே ஒரு டாக்குமெண்ட் பண்ணி ஒரு ரெஃபரன்ஸ் புக் மாதிரி வச்சிருக்கிறது தான் வந்து இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது. சோ இப்ப ரீசெண்டா இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். இதுல வந்து ரேட்வே, ஏர்வேஸ், ரோட்வேஸ் இந்த மாதிரி சில சில ஆர்கனைசேஷன்ஸோட நேம் கொடுத்து ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கலாம். சோ இது வந்து இப்ப ரீசெண்டா இந்த லிம்கா புக் ஆஃப் அவார்ட்ஸ்ல வந்து புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து எந்த ஆர்கனைசேஷன் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து ரயில்வேஸ் அப்படின்னு நம்ம வந்து இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் Purple rain. இந்த Purple Rain அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா மார்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரு வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நாசா. நாசாவுடைய மேவ்ஸ் ஆர்பிட்டார் அப்படின்ற ஒரு ஆர்பிட்டார் வந்து மார்ஸுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. சோ அங்க அந்த ஆர்பிட்டார் கண்டுபிடிச்சதுதான் இந்த Purple Rain அப்படிங்கிறது. சோ இந்த மேவ்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா Mars sorry Mars atmosphere and volatile evaluation. So இதுதான் வந்து மேவ்ஸ் ஆர்பிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாசாவுடைய மேவ்ஸ் ஆர்பிட்டார் மார்ஸ்க்கு வந்து ஒரு மிஷன் அனுப்பியிருப்பாங்க. நாசா வந்து மார்ஸ்க்கு ஒரு மிஷன் அனுப்பியிருப்பாங்க. அந்த மிஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்பிட்டருடைய நேம் வந்து மேவ்ஸ். இந்த MAVES stands for Mars atmosphere and volatile evaluation. So இதுதான் வந்து மார்ஸ்ல Purple Rain இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ Purple Rain அப்படிங்கிறது எந்த பிளானட்ல கண்டுபிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அது வந்து மார்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next R B I. இப்ப வந்து R B I வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா risk manager of the year award two thousand twenty four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல risk manager of the year அப்படின்னு ஒரு அவார்டு வந்து வழங்கியிருக்கிறாங்க. யார் வழங்கியிருக்காங்க அப்படின்னா லண்டனுடைய சென்ட்ரல் பேங்கிங் பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து வழங்கியிருக்கிறாங்க. சோ அதன்படி பாக்குறப்போ யார் வந்து இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க அப்படின்னா R B I வந்து இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வினோத் கன் வினோத் கனத்ரா. இந்த வினோத் கனத்ரா அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் first Indian to receive Nelson Mandela life time achievement award. இந்த அவார்டை கொடுக்கறது யாரு அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் அதை கொடுக்குறாங்க. First Indian to receive Nelson Mandela life time achievement award எதுக்காக அப்படின்னா இவருடைய கான்ட்ரிபியூஷன் டு பிலிம்ஸ், இது வந்து ஒரு டைரக்டர். ஸோ இவருடைய கான்ட்ரிபியூஷன் டு பிலிம்ஸ்க்காக இவருக்கு கொடுக்கக்கூடிய அவார்ட் தான் இந்த இந்த அவார்ட் கொடுத்திருக்காங்க. So Nelson Mandela life time achievement award யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா வினோத் கனத்ரா அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next international yoga day. நம்ம ஜூன் டுவெண்ட்டி ஒன்னு வந்து நம்ம இன்டர்நேஷனல் யோகா டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். எப்பல இருந்து அப்படின்னா டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன்னு நம்ம இன்டர்நேஷனல் யோகா டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இதோடைய தீம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இன்டர்நேஷனல் யோகா டேவோட தீம் என்ன அப்படின்னா yoga for self and society அப்படின்னு சொல்லி இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next national yoga olympiad. National yoga olympiad அப்படிங்கிறது எங்க நடந்திருக்குது அப்படின்னா மைசூர் கர்நாடகால வந்து நடந்திருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து இப்ப ரீசெண்டா ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இணைஞ்சிருக்காங்க. அது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து நம்ம ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம்.
Next Purple Rain. நாசாவுடைய இந்த மேவ்ஸ் ஆர்பிட்டார் வந்து மார்ஸ்ல பர்பிள் ரெயின் இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். Next R B I risk manager of the year award two thousand twenty four. இந்த அவார்டை வந்து யாரு கொடுத்திருக்காங்க அப்படின்னா லண்டன்ல இருக்க சென்ட்ரல் பேங்கிங் கார்பரேஷன் தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த risk manager of the year award two thousand twenty four யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா R B I, reserve bank of இந்தியாவுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. Next Vinod Ganatra, first Indian Nelson Mandela life time achievement award வாங்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்தியன் யாரு அப்படின்னா வினோத் கன் கனத்ரா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த அவார்டு வழங்குறது யாரு அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next international yoga day. நம்ம ஜூன் டுவெண்ட்டி ஒன்னு இன்டர்நேஷனல் யோகா டேவை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இன்டர்நேஷனல் யோகா டேவுடைய தீம் என்ன அப்படின்னா yoga for self and society அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்த நேஷனல் யோகா ஒலிம்பியாட் அப்படிங்கிறது எங்க நடந்திருக்கும் அப்படின்னா மைசூர் கர்நாடகால வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.